மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவமன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம் எண்ணினோம். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்ட இயேசு. மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டீர். எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர். உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பே. மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்தார்.
எனக்கு அன்பான தேவச்சனமே, நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார். ஒன்று பேதுருவின் புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவர் தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திட அவர் அவருக்காய் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக, அவர் சித்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாடுகள் எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் சொல்லுகிறார், இனி நீங்கள் சுமக்க தேவையில்லை. நான் உங்களுக்காய் சுமை சுமந்து விட்டேன். நான் உங்களுக்காய் பாடுகள் சுமந்து விட்டேன். உங்களுக்காக வேதனை அனுபவித்து விட்டேன். உங்களுக்காக நிந்திக்கப்பட்டேன். உங்களுக்காய் காயப்பட்டேன், நொறுக்கப்பட்டேன். எனவே நீங்கள் சுமக்க தேவையில்லை. நீங்கள் இனி சுமக்க தேவையில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி இன்றைக்கும் அழைக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறார். என்கிற அருமையான தேவச்சனம், நமக்காக காயப்பட்டதினாலே, நமக்காய் நொறுக்கப்பட்டதினாலே, நமக்காய் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்ததினாலே நாம் சுமக்க தேவையில்லை. சுமைகளை அவர் சுமந்து விட்டார். எனவே நாம் செய்ய வேண்டியது அவரிடத்தில் நம்மை அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஜீவ பலியாக உங்களை அர்ப்பணம் செய்ய, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் அவருக்கு பிரியமான ஜீவ பலியாக உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள். அதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய செபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். உங்கள் துக்கங்களை அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். உங்கள் பாரங்களை அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். உங்கள் குறைவுகளை அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். எல்லாவற்றையும் அவர் பொறுப்பெடுக்கத்தான் இருக்கிறார். நீதி உள்ள தேவனாயிருக்கிறார். உங்களுக்கு நியாயம் செய்கிறவராயிருக்கிறார். குறை தீர்க்கிறவர். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் மனம் திரும்பும்படியாக அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தவர். அதோடு கூட எல்லாவற்றையும் உங்களுக்கு உரியதான எல்லாவற்றையும் அவர் எப்படி பாராதிருப்பார்? நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், உங்களை ஒப்பு கொடுத்தால் போதும். ஜீவபலியாய் ஒப்பு கொடுங்கள். உங்கள் செய்கை அவருக்கு ஒப்புவீங்கள். உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவரே உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய். நாம் ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக எங்கள் ஆண்டவரே பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்தவரே, நீர் எங்களுக்காய் சுமந்ததினாலே, எங்களுடைய துக்கங்களை எங்களுடைய பாரங்களை நீர் சுமந்து தீர்த்ததினாலே இனி நீங்கள் சுமக்க தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள் அப்பா. உங்களுடைய சுமைகளை, எங்கள் பாரங்களை, எங்கள் வேதனைகளிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுக்கு இளைப்பாறுதலை தருவீராக, எங்களை தேற்றுவீராக. எங்களுக்கு எதிராக செயல்படுகிற சத்துரு கொண்டு வருகிறதான எல்லா தடைகளையும் எடுத்து போடுங்கப்பா. வழியை செவ்வை பண்ணுங்கப்பா. உடல் செவ்வையாக்குங்க, வாழ்வழித்து நடத்துங்க. பொல்லாத கிரியைகளுக்கு எங்களை நாளை தப்பு வைத்து சடுதியில் நேரடி எல்லா நாச மோசங்களுக்கு எங்களை விலக்கி காத்து ரட்சித்தருளும்படியாக இயேசுவே உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.